Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம Appalam Chammanthi எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். என்றைக்காவது ஒரு நாள் நீங்கள் குழம்பு வைக்கிறதுக்கு மிஸ் பண்ணிட்டாலும் சரி, அதே சமயம் குழம்பு வைக்க டைம் இல்லைனாலும் சரி, இந்த மாதிரி சம்மந்தி பண்ணி வச்சுருங்க. எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க ரொம்ப. அதே சமயம் நான் அப்பளமும் சேர்த்து பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சைட் டிஷ்ஷே தேவைப்படாது. அப்படியே நம்ம எடுத்து பிணைஞ்சு சாப்பிட்டுக்க வேண்டியது தான். இந்த சம்மந்தியை பொறுத்த வரைக்கும் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எப்பவும் போல் குழம்பு சாம்பார் அந்த மாதிரி வச்சு கொடுக்காம இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் வச்சு கொடுங்க. இது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து நல்லெண்ணெய் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தாளிக்கிற அளவு ஆட் பண்ணாலே போதும். இது கூடவே வந்து காஞ்ச மிளகா வந்து ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா வந்து ஆட் பண்ணிட்டு இதோட சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. உங்ககிட்ட நல்லெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் கடலெண்ணெய் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் நார்மல் குக்கிங் ஆயில் ஆட் பண்ணுறதுக்கு பதிலாக கடலெண்ணெய் நல்லெண்ணெய் ஆட் பண்ணி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு சம்மந்தி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகா நல்லா வதங்கினதுக்கப்புறம் நூறு கிராம் வந்து சின்ன வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதோட சேர்த்து நல்லா வந்து அதோட நல்லா வந்து வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இது கூடவே இஞ்சி வந்து ஒரு துண்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன பீஸ் அளவு ஆட் பண்ணிட்டு இதோட சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு அரை முடி தேங்காயிலேருந்து ரெடி பண்ண தேங்காய் துருவல் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு இதோட சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சின்ன தேங்காய் இருந்தால் ஒரு தேங்காயை முழுசாகவே ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய தேங்காய் இருந்தால் பாதி முடி ஆட் பண்ணாலே போதும். நெக்ஸ்ட் வந்து புளி வந்து ஒரு சின்ன பீஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதுக்கு கலர் சேர்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து காரத்துக்கும் சரி இதுக்கும் சரி காஷ்மீரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணாலே போதும். அதுக்கப்புறமேல உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காஷ்மீரி மிளகாத்தூள் எதுக்கு ஆட் பண்ணுறோன்னா கொஞ்சம் கலரும் கொடுக்கும். நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி நல்லா வந்து வதக்கி வச்சுக்கோங்க. கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமேலு கொத்தமல்லி கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. நம்ம ஆட் பண்ண மசாலா வந்து நல்லா வந்து பச்சை வாசனை போகணும். அந்த அளவுக்கு நல்லா வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நமக்கு அந்த சம்மந்தி பண்ணுறதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயம் அந்த ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ நல்லா வதக்குனதுக்கப்புறமேலு இதை வந்து கொஞ்சம் நேரம் ஃபேன் காற்றுல நல்லா ஆற விட்டுருங்க. ஆற வச்சதுக்கப்புறமேல அரைச்சிக்கலாம். நம்ம ஆற வச்சதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சிக்கோங்க. மிக்சியில் வந்து உங்களுக்கு வந்து மிளகா வந்து பெரிய மிக்சியில் போட்டால் அரைப்படலைன்னா அது அது மாதிரி பண்ணலான்னா உங்களுக்கு சின்ன மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இதை வந்து நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதில் அரைக்கும் போது பார்த்திங்கன்னா தண்ணி விடாமல் அரைங்க. தண்ணி வந்து நம்ம ஒரு சொட்டு கூட விடாதணும் அவசியம் இல்லை. அதில் ஆல்ரெடி வந்து வெங்காயத்துலேயே ஈரப்பசை இருக்குது. அதனால் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அரைச்சி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமேலு நீங்கள் வந்து அப்பளம் பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். அப்பளம் வந்து நார்மலாக உங்களுக்கு தேவையான அளவு வந்து அப்பளம் வந்து எவ்வளோ வேணுமோ அது மாதிரி பொரிச்சு வச்சுக்கோங்க. இந்த லெவல் சம்மந்திக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு அப்பளம் வந்து பொரிச்சாலே போதும். மீதி வந்து எக்ஸ்ட்ரா பொரிச்சாலும் பரவாயில்ல, நம்ம வந்து நார்மலாக சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். இதை வந்து பொரிச்சிட்டு இதை வந்து நல்லா வந்து இதை வந்து உடச்சி இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நார்மலாகவே பார்த்திங்கன்னா இந்த சம்மந்தி அப்பள சம்மந்தி நம்ம நிறைய பேர் பண்ணுறதை பார்த்துருப்போம். அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த மிக்சிலேயே வந்து அப்பளத்தை போட்டுருவாங்க. அந்த மாதிரி போட்டாங்கன்னா அது கொஞ்சம் டேஸ்ட் வந்து மாறும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி அரைச்சிட்டு அதுக்கப்புறமேல அப்பளத்தை வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் உங்களுக்கு வந்து அந்த க்ரன்ச்சியாகவும் அந்த டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இது மாதிரி நல்லா ஃபுல்லாக ரவுண்டாக நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து சாப்பாடில் வந்து நீங்கள் சாப்பிடும்போது சின்ன சின்ன நாலு பேர் சாப்பிட்டாங்கன்னா நாலு ரவுண்டாக வந்து சின்ன சின்ன கூட நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த சம்மந்தியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து நார்மலாக வந்து சாப்பாடுக்கு மட்டும் வச்சு சாப்பிடாம நம்ம தோசை சப்பாத்தி அந்த மாதிரி கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இதை தோசை சப்பாத்திக்கு ரெடி பண்ணும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இதுலேருந்து எடுத்துகிட்டு பாதியாக சாப்பாடுக்கு வச்சுட்டு பாதியை வந்து கொஞ்சம் மிக்சியில் ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. தண்ணி விட்டு அரைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சட்னி மாதிரி துவையல் மாதிரி ரெடி ஆகிடும். அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் தோசை சப்பாத்திக்கு ரெடி பண்ணி சாப்பிட்றது மாதிரி இருந்தால் சாப்பாடுக்கு வச்சு சாப்பிடும்போது இந்த மாதிரியே நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டைம் எடுக்காமல் சிம்பிளாக இந்த மாதிரி சம்மந்தி பண்ணி கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.